பெரிய ஈவியரா அவர் என்ன என்ன பண்ணாரு அவர் சுதந்திரமே வேணான்னு சொன்னாரு இந்த மதகதராஜான் ஒரு படம் இருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ஆனா நேத்து கவர்மெண்ட் செஞ்ச வேலை இன்னைக்கு வந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்சன் நடந்துட கூடாதுங்கிறதுக்காக தேர் ரியாக்டிங் இமீடியட்லி இவன் தோ இது திமுக தான் ஜெயிக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே ஒரு தைரியமா வந்து வணக்கம் நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திருஸ்டன் ராஜ் அவர்கள் வணக்கம் வணக்கம் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம் நிறைய விஷயம் பேசுறோம் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் நாம் பேசி இந்த நாள் வந்து என்னைக்கு வேட்புமனும் லாஸ்ட் டேட்டு எல்லாம் சொல்லிருக்காங்க எலெக்ஷன் எண்ணிக்கை அந்த அந்த தேதியெல்லாம் அறிவிச்சிட்டாங்க இதுல வந்து அதிமுகவும் தும் ஒரே நீர்கூட்டல் பயணிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வர மாதிரி ரெண்டு பேருமே போட்டியிடல அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க பாஜக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா என்டி கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேசி முடிவெடுக்க போறோம்னு சொல்லிட்டாங்க எந்த கட்சி ஆண்டாலும் எந்த கட்சி வந்து ஆட்சி செய்தாலும் இடைத்தேர்தலுங்கிறது ஒரு ஆளும் கட்சிக்கு சாதகமாக தான் முடியும் இதுல வந்து பாஜக தன்னை வந்து அந்த இடத்துல நிலைநிறுத்திக்க போறாங்களா இல்லைனா சீமான் பாஜக திமுக அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் இருக்குமா எந்த மாதிரி இந்த தேர்தல் இருக்கும் உங்க பார்வை என்ன இல்ல பாஜக அந்த முடிவை எடுக்காம எப்படியா இருந்தாலும் அது ஆளுங்கட்சி தானே ஜெயிக்க போறாங்கன்னா அவங்களும் புறம் தள்ளிவிட்டு டைரெக்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ண போறாங்களா இருபத்தி ஆறு அந்த ஒரு தேர்தல் தான் இப்போதைக்கு வந்து எல்லா கட்சிகளுடைய ஒரே ஒரு டார்கெட்டா இருக்கணும் நடுவில் இருக்க இந்த இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு பிப்டீன் மந்த்ஸ் பிப்டீன் மந்த்ஸ் முன்னாடி இருக்கிற எலெக்ஷன் வந்து இது வந்து ஒரு எந்த லெவல் ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியும் ஏன்னா ஜஸ்ட் லைக் தர் இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி ரைட் ஸ்டார்டிங் ஃப்ரம் திருமங்கலம் ஃபார்முலா வந்து இந்த எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இது எந்த ஒரு டவுட்டுமே இல்லாம இட் இஸ் கோயிங் டு பி இன் ஆஃப் இந்திய அலையன்ஸ் தமிழகத்துல வந்து திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது இதுல வந்து அதிமுக வந்து விலகினது வந்து அகேன் ஆஹ் ஜெயலலிதா இருந்தப்பயே வந்து நடந்த ஒரு விஷயங்கள் தான் அப்ப இருக்கும்போதே வந்துட்டு இது அவங்க மெயின் கட்சி ஏன்னா அவங்க தேவையில்லாம வந்து ரிசோர்ஸை வேஸ்ட் பண்ணி அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதில ஏன்னா அவர் தெரியும் ஏன்னா போன தடவே தெரியும் போன தடவை வந்து அவ்வளவு தூரம் கான்ஃபிடென்டா இருந்தாலுமே அந்த ஒரு எவ்வளவு தூரம் வந்து ஒரு எல்லாம் வச்சு ஒரு என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் கொடுத்து ஆஹ் டிஎம் கே நராயண் செந்தும் அப்படி பண்ணாங்க அப்படிங்கறத பார்த்தோம் ஸோ அதுதான் திரும்பி நடக்க போகிறது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுதான் பண்ணியிருப்பாங்க ஸோ அதிமுக விலங்குனதுல வந்து எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது இட் இஸ் அ வைஸ் மூன்னு சொல்லலாம் ஏன்னா வந்து இன்னொன்னு வந்து இன்னொரு பத்து தேர்தல் தோத்துட்டாரு பத்து பத்து தோல்வி எடப்பாடி பழனிசாமி வந்து எதுக்கு இன்னொரு தேவையில்லாம இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் அவர் பேருக்கு எதுக்கு அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம் ஆஹ் நீ டிவிக்கே வந்து தாவேதா வந்து இந்த தேர்தல்ல வந்து என்ன கேட்டா வந்து அவங்க அவங்களோட பாட்டி இதுக்கு வந்து அவங்க ட்ரை பண்ணி ஏன்னா வந்துட்டு டைரக்டா டுவெண்ட்டி சிக்ஸ் தான் வந்து அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அஹ் அவரோட பெரிய கனவோட ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கிறத தாண்டி ஒரு மிகப்பெரிய கனவோட வராங்க இதுக்கு முன்னாடி வந்து அவங்க சில பேர் சொல்றாங்க அவங்க வந்து இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் பாடி எலெக்ஷன் அப்பெல்லாம் வந்து எந்த ஒரு இடத்துலயுமே கிடையாது அவங்க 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 ஒரு இண்டிவிஜுவலா அந்த இடத்துல ஒரு வார்டு இருந்திருக்கலாம் ஜெயிச்சது அப்புறமேட்டு நான் விஜய் ரசிகர்னு சொல்லிருவாங்க ஆனா அப்படிப்பட்டது இவன் தோ இது வந்து திமுக தான் ஜெயிக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே ஒரு தைரியமா வந்து நின்று இருக்கலாம் அட்லீஸ்ட் வந்து அந்த ஒரு ப்ராசஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்காங்க ஒரு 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 பூத் பூத் கமிட்டி ஃபார்மேஷன் ட்ரைனிங் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ல இருந்து ஒரு பூத்துக்கு ஒரு பூத் கமிட்டி போட்டாலும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ல இருந்து வர வச்சு அது மாதிரி அவங்க ஒரு பண்ணி அது அப்படி ஒரு ட்ரைனிங் சென்டரா ஏன்னா வந்து ஒரு சீமான்னு சொல்லுவாரு இது தோல்வி இல்ல பயிற்சி அப்படிம்பார் சோ வந்து அப்படி ஒரு பயிற்சியை வந்து தாவேக்கா வந்து எடுத்திருக்கலாம் அவங்க அகைன் கேக்கு வந்து ஒரு லாஸ்ட் கிடையாது ஏன்னா ஏடிஎம்கே ஆர் வெல் எக்யூப்டு அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க தாண்டி அவங்க பல தேர்தல்களை சந்தித்தவர்கள் ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து அவங்க கடந்து போக வேண்டிய விஷயம் தாவேக்கா வந்து இருந்துக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து சீமான் ஆப்வியஸ்லி இரெஸ்பெக்டி ஆஃப் ரிசல்ட்ஸ் வில் அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது பாஜகவும் வந்து அவங்க தான் அண்ணாமலை சொன்ன மாதிரி அவங்க என்டிஏ வந்து பண்றாங்க பட் ஆனா இதுல வந்து போட்டி போறதுல வந்து என்ன ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியாது ஏன்னா இன்னொரு மீம்ஸ் போடுறாங்கல்ல பிஜேபிக்கு எதிராக தமிழ்நாட்டுல அவங்களுக்கு ஒரு கண்டென்ட்டா தான் போகும் சார் வந்து இவங்க இத்தனை பர்சன்டேஜ் வாங்குறாங்க ஏன்னா போன எலெக்ஷன்ல பதினெட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க சப்போஸ் அந்த பர்சன்டேஜ் வந்து பை எலெக்ஷன்ல வந்து இது பண்ண முடியல அன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவாக சில விஷயங்கள் நடக்கும் போது மட்டும்தான் தமிழகத்தின் பத்திரிகைகள் வந்து பாத்தீங்கன்னா கடந்த கால ஹிஸ்டரி அனாலிசிஸ் சர்வே எல்லாம் எடுத்து பயங்கரமா பேசுவாங்க திமுகவுக்கு எதிராக ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பழைய கால எந்த ஹிஸ்டரியுமே யாருமே இது பேச மாட்டாங்க ஒரு வந்து இன்னைக்கு வந்து கனிமொழி அவர்கள் இது அந்த சாவர்கர நிகழ்ச்சிக்கு பேசும்போது சாவர்கரை வந்து நீங்க எல்லாம் பேசலாமா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க அப்ப இவங்க புடிச்சிட்டு இருக்காங்களே இவரது பெரியார் ஈவியரா அவர் என்ன என்ன பண்ணாரு அவர் சுதந்திரமே வேணாம்னு சொன்னாரு அப்ப இவங்க வந்து எந்த வகையில தேசபக்தியை பத்தி பேசுவாங்க சோ அது மாதிரிலாம் வந்து நீங்க பாருங்க ஒரே ஒரு பத்திரிகைகளை கூட வந்து இது மாதிரி எல்லாம் வந்து அவங்க விவாதம் நடத்த கூட மாட்டாங்க சிம்பிள் அதே மாதிரி இந்த பாப்கார்ன் ஜிஎஸ்டி பத்தி பேசிட்டு இருக்காங்க அந்த என்னமோ ஒரு எவ்வளவு ஒரு மோசமான பத்திரிகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த மதகதராஜான்னு ஒரு படம் வருது வருதுலம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு போடும்போது அதுல வந்து ஒரு நியூஸ் பைட்ல போறான் ரெண்டாயிரம் அப்ப வந்து பாப்கானுக்கு வந்து வரி இல்லை இப்ப வந்து பாப்கான் ஜிஎஸ்டி வரி இருக்கு அப்படின்னு போடுறாங்கன்னா மக்களை வந்து எந்த அளவு வந்து மேக்கிங் இது வந்து அப்படின்னா அப்போய் வேட்டில் வந்து பாப்பானுக்கு வந்து வரி இருக்கு அப்படிங்கிறது வந்து அதுக்கு பிறகு வந்து பல டாக்குமெண்ட்ஸ் வந்து ப்ரூவ் அப் இட்ஸ் ப்ரூவன் ஃபேக்ட் பட் இருந்தாலுமே தே டோன்ட் ஒரி அப்போ ஆனால் அதை வந்து யார் வந்து ஒரு பிஜேபி ஸ்டேட் கவர்மெண்ட் தமிழ்நாடு ஸ்டேட் பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து எங்களுக்கு எதிராக வந்து ஒரு இது பண்ணுறாங்கன்னு அவங்களும் வந்து கோர்ட்டுக்கும் எதுவும் போக போகிறது கிடையாது நிறைய விஷயம் இந்த ஜிஎஸ்டி நீங்க சொல்றதுனால நிறைய இடத்துல வந்து உண்மை வந்து சரியா தெரியலையோ மக்களுடைய அத்தியாவசிய தேவையான கோதுமையா இருக்கட்டும் அரிசியா இருக்கட்டும் அதற்கு சில இடத்துல எல்லாம் வரிகள் குறிக்கப்பட்டு சில இடத்துல ஜீரோ எல்லாம் கூட ஆயிருக்கு எடிபிள் ஆயில்ஸுக்கு அந்த மாதிரி இருக்கலாம் அன்றாட பயன்பாட்டுக்குள்ள அந்த பொருட்களுக்கு எல்லாம் வேட் இருந்ததை விட ஜிஎஸ்டி வந்து கம்மியா இருக்கு சில இடத்துல அது நில் நல்லிஃபைட் கூட ஆயிருக்கு நம்ம பார்த்திருக்கோம் ஆனா இது எதுவுமே வெளியில வராம அந்த ஸ்வீட் பண்ணது கிரீம் மேல போட்டு போட்டது அது மட்டும்தான் ரொம்ப பெருசா ஒரு ப்ராபகண்ட் தமிழக பாஜகவோட இயலாமையும் நான் நினைக்கிறேன் இதை வந்து வேற நம்ம வந்து நீங்க பாருங்க இப்போ தீம ஒரு பொய்ய வந்து எவ்வளவு அழகா வந்து கட்டமைச்சு மக்களை வந்து நம்ப வைக்கும் போது இன்னைக்கு ஒரு சிம்பிள் ரீசன் நேத்து ஒரு டிஎம்கேவோட எப்படி அரசியல் செய்ய வேண்டும் அது சரியோ தவறோ அப்படிங்க நம்மளே பலத்துல பேசியிருக்கோம் அது டிஎம்கே ஒவ்வொருத்தருமே கத்துட்டு இருக்கோம் நேத்து வந்து அந்த சட்டசபையில் நடந்த அந்த விஷயத்தை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து அந்த ரவி ஆளுநர் ரவியோரு எடப்பாடி அண்ணாமலை சேர்ந்து ஒரு போஸ்ட் ஒட்டி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க ஸோ வந்து மெஜாரிட்டி ஆஃப் த பீப்புளுக்கு அதை பார்க்கும் போது என்ன தோணும்னா அங்க என்ன நடந்துச்சு அவர் நேஷனல் அந்தம் பாட சொன்னார் நேஷனல் அந்தம் பாட சொல்றது இந்தியாவுக்குள்ள நேஷனல் அந்தம் பாட சொல்றது ஒரு தவறா அப்படின்ட்டு வந்து எந்த இடத்துலயுமே அவங்க வந்து மக்களை யோசிச்சிடவே கூடாது அப்படிங்கிறத வெரி நெக்ஸ்ட் டே தேர் ஒர்க்கிங் ஆன் தட் சோ மக்களோட அந்த மைண்ட் செட்டை வந்து பிக்ஸ் பண்றத வந்து பிஎம்கே வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க இப்போ நீங்க சொல்றது வந்து ஒரு ரொம்ப ஒரு அருமையான பாயிண்ட் ஜிஎஸ்டி வந்து எவ்வளோ பெனிஃபிட்டா இருக்கு ஒரு ப்ராப்பரா வந்து வரி கேட்டி வணிகம் செய்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஜிஎஸ்டி வந்து எவ்வளவு வரப்பிரசாதம் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு மத்திய அரசாக இருக்கட்டும் இல்ல தமிழகத்தில் பால பாஜகவாக இருக்கட்டும் தமிழர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இப்போ நீங்களும் நானும் தேடி தேடி படிக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல எட்டு கோடி மக்களும் அவங்களா தேடி கண்டுபிடிச்சு படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா வந்து தே ஆர் நாட் கோயிங் டு சக்ஸீட் இன் எலெக்ஷன்ஸ் அது வந்து பாருங்க அது இல்லை அவங்க வந்து எனக்கு டிஎன்எல் ரிசல்ட்ஸ் தேவை கிடையாது மற்ற ஸ்டேட்ல புரிஞ்சிருக்காங்க அவங்க ஓட்டு போட்டாங்க தட் இஸ் டிஃப்ரெண்ட் ஃபேக்ட் பட் தமிழ்நாட்டில் அரசியல் செய்யணும்னா தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அரசியல் செய்யும் நீங்கள் இப்போ ஒன்றும் பாஜக ஒன்றும் வந்து ஒரு ஒரு ஏழ்மையான கட்சியோ இல்லை வந்து ஒரு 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 பிரபாகண்ட கொண்டு போக ஐடி ஐடிவிங்கோ அப்படி எதுவுமே இல்லை அவங்க நினைச்சாங்கன்னா நாளைக்கு காலையில் இப்போ நேற்று எக்ஸாம்பிள் பாருங்க நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நான் பார்க்கறேன் வந்து தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் மெட்ரோ அப்படிங்கறத வந்து ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க ஓகேவா சென்னையை தாண்டி தமிழகத்தில் மற்ற எந்த மாவட்ட மக்கள் அந்த மெட்ரோவுக்காக பாஜக கொண்டு போட்டுருவாங்க சென்னையிலேயே ஓட்டு தெரியாது சோ வந்து அந்த நீங்க டைம் ஆஃப் ஒரு பக்கத்துக்கு விளம்பரம் கொடுக்குற மாதிரி நீங்க வந்து தமிழக பாஜக சார்பாக வந்து நீங்க வந்து வீக்லி ஒன்ஸ் சில ஒரு போஸ்டர்ஸ் மாதிரி பண்ணிட்டு இவங்க என்ன பண்றாங்க தமிழகத்தில் அப்படிங்க அப்படிங்கிற விஷயம் எதுவும் என்ன மாதிரியான ஒரு ஒரு பிம்பம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க தேர்தல் வரும் நேரத்துல வந்து நிறைய ஒரு பக்க விளம்பரம் இரண்டு பக்க விளம்பரம் பக்கம் டு பக்கம் விளம்பரம் எல்லாம் வரும் நாள் ஃபுல் பேஜுக்கு வரும் அப்போ வந்து இவ்வளவு கோடி செலவு செஞ்சாங்க அவ்வளவு கோடி செலவு செஞ்சாங்க விளம்பரத்துக்காக அப்படின்னு அந்த சமயம் இது ரொம்ப ஹாட் டாபிக்கா இருக்கும் ஆனா அதையே வந்து வேற யாராவது செய்யும் போது இந்த விளம்பரம் எல்லாம் அவசியமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிராபகண்டாவும் தொடர்ந்து நடத்தப்படுது தமிழகத்துல அதையுமே நம்ம பார்த்து கொண்டிருக்கோம் நீங்க சொல்றீங்க இல்லையா இப்ப பாஜக அந்த விளம்பரம் செஞ்ச மாதிரி தமிழகத்திலயும் தமிழ் பேப்பர்ஸ் குறிப்பா சொல்லணும்னா அதுல பண்ணணும்னு சொல்றீங்க ஆனா அந்த இடத்துல பண்ணும்போது இந்த மாதிரியான விமர்சனங்களையும் பாஜக சந்திக்க வேண்டியிருக்கும் இல்ல விமர்சனங்கள் வந்து இப்ப நீங்க பண்ணல அப்படிங்கிறதுனால விமர்சனங்கள்லயே சந்திக்காத கட்சியா பாஜக அண்ணாமலை வந்து ஒரு வந்து தன்னை தானே வருத்தி ஒரு நேஷனல் அட்டென்ஷன் வேணும் அப்படிங்கிறது இன்னும் சொல்ல போனா ஆஹ் நமக்கு கடந்த மூன்று நாலு வருஷமா வந்து அதிமுக எப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டு நம்ம பாக்கலாம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல வந்து ரியலி ஏடிஎன் கேஸ் வேக்கணும் அது காரணம் என்னவென்றால் அண்ணாமலை அவர்கள் அடித்த அந்த மணி உடனே வந்து எனக்கு தமிழ்நாட்டுல தமிழகத்துல வந்து கவர்னர் பதவியே இருக்கக்கூடாது கவர்னர் பதவியை அழிச்சு ஒழிச்சிடணும் அப்படின்னு சொன்னார் ஒரு புதுச கட்சி தொடங்கினர் அவர் உடனே மாரதி ஷிஃப்ட்ல கிளம்பி கவர்னர் மாளிகை போய் பார்க்க போனார் எதனால் அண்ணாமலை ஏன்னா அந்த கம்ப்ளீட் அட்டென்ஷன் வந்து அண்ணாமலை பக்கம் போயிருது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக உடனே தமிழகத்தில் இருக்கிற மற்ற சோ எல்லாம் எதிர்ப்புகள் பாத்தீங்களா அவர் பண்ணா தமிழகத்தில் இருக்கிற எத்தனை பேர் ஈவன் உங்க வீட்டுல வந்து ஒரு பெண் குழந்தைகள் வைத்திருக்கிறதுல எத்தனை பேர் ஒரு இன்சிடன்ட் இப்படி நடந்துருச்சு ஓகே இது ஒரு வந்து அப்படி ஒரு லீடர் வந்து பண்றாரு அப்படின்னு எத்தனை பேர் நீங்க பாத்துருப்பீங்க உடனே வேணுங்க என்னமோ வந்து நமக்கே தோணும் உண்மையாலுமே இப்படிப்பட்ட சில அரசியல் தலைவர்கள்லாம் வந்து இந்த ஸ்டேட்டுக்கு வந்து டிசர்வ்டா அவங்க வந்து அவ்வளவு ஒரு குவாலிபிகேஷனை விட்டுட்டு வராங்க அப்படிங்கிற தோணும் பட் அதை தாண்டி வந்து விமர்சனங்களுக்கு எல்லாம் தான் இருப்பாங்க ஸோ வந்து அதை பத்திலாம் கவலைப்படாம மக்கள் தமிழக தமிழகத்தில் எப்படிப்பட்ட அரசியலை செய்ய வேண்டுமோ அப்படிப்பட்ட அரசியலை செய்தால் மட்டும்தான் இங்க வந்து போய் ஏற்ற ஆக முடியும் நம்ம மக்கள் வந்து சென்டிமெண்டா அட்டாக் பண்ணா சென்டிமெண்டா அட்டாக் பண்ணணும் அவங்கள அவங்க வந்து இப்ப நீங்க திரும்ப மாதத்தெல்லாம் போஸ்டர் ஓட்டணும்னா இப்ப நீங்க திமுக வந்து ஒரு ஆளு கட்சியா இருக்காங்க அவங்க இன்னும் பதினஞ்சு மாசம் எலெக்ஷன் இருக்கு அவங்க இந்த இப்ப அடுத்த பிப்ரவரியில செஞ்சா போதும் தேர்தல் பணியை ஆனா நேற்று கவர்னர் செஞ்ச வேலை இன்னைக்கு வந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்துடக் கூடாதுங்கிறதுக்காக தே ஆர் ரியாக்டிங் இமிடியட்லி இது இது மாதிரியான ஒரு ரியாக்ஷனை வந்து நீங்க வந்து இப்ப ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில்லையுமே வந்து முடியும் போதே சரி என்னமோ நிர்மலா சீதாராமன் மட்டும்தான் முடிவு எடுத்து அவங்க அப்படியே டிக்டேட்டர்ஷிப்பா அனௌன்ஸ் பண்ற மாதிரி வந்து அட்லீஸ்ட் தமிழக பாஜக ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்ன ஜிஎஸ்டி கவுன்சில வந்து ஒரு ஃபினான்ஸ் சென்ட்ரல் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நடந்த நினைச்சா அந்த முடிவை எடுத்துட முடியுமா ஒரு ஸ்டேட் பைனான்ஸ் மினிஸ்டரோட இது என்ன தமிழகத்தோட தமிழகத்தோடான் ஸ்டேட் பினான்ஸ் மினிஸ்டரோட என்ன பேசுறாரு அவர் அதுக்கு எப்படி வாக்களித்தாரு அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையாவது தமிழகத்திற்கும் ஒரு சாதாரண குடிமகனுக்கு தெரிய வைப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கிறதா அது நீங்க பாருங்க அண்ணாமலை இல்லாத அந்த மூணு மாசம் வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் கம்ப்ளீட்லி மியூட் ஏதோ சில யூடியூப் சேனல்கள் சில பேர் பேசுவாங்க ஸோ அது மாதிரி எந்த ஒரு எஃபர்ட்ஸுமே போடாம அண்ணாமலை ஒருவர் இருக்காரு ஒரு படிச்சர் வந்திருக்காரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ஓட்டு அப்படி த வந்துடும் அப்படின்னா இட் வில்நாட் அது நடக்கிறதுக்கு வந்து உடனே வந்து அப்படிப்பட்ட ஒரு மாற்றம்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியுது அதை வந்து யாருக்கு வந்து ஓகே ஃபேக்ட்ஸ் யாருக்கு புரியுது உண்மையாவே அந்த ஃபேக்ட்ஸை தேடி படிச்சிருக்காங்க அவங்களுக்கு மட்டும்தான் வந்து தே வில் கோ தீங்க தாண்டி எந்த நீங்க இன்னொன்னு இந்த தேசிய கீதம்னு சொல்றோம் பாத்தீங்களா அந்த தேசிய கீதத்திற்கான பற்று கூட கடந்த பத்து ஆண்டுகளில் வந்து இட் ஹஸ் பின் டெல்யூட்டட் இன் அவர் பெரிய அன்பார்ச்சுனேட் தான் ஐயோ நம்ம ஒரு எத்தனை பேர் வந்து கவர்னர் வந்து ஒரு நேஷனல் நேஷனார்த்தமான இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பிரேமலதா ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க அந்த கேள்வியை கூட வந்து நீங்க மத்த எந்த கட்சியில கேட்டாங்க கவர்னர் வந்து இப்ப வந்து நார்மலா வந்துட்டு அவர் ஏதாவது வந்துட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் மதத்தோட ஸ்லோகம் சொல்லுங்க பாட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரா

கடைசியில் அது கடைசி அதை பாடமாட்டேன்னு சொல்றது அரசியலா இல்ல தேசிய கீதம் பாடுங்கன்னு சொல்றது அரசியலா இன்னைக்கு கனிமொழி சொல்றாங்க கவர்னர் எல்லாத்துலயும் அவர் அதை அரசியல் பண்றாரு அப்படின்னா ஊ இஸ் டூயிங் த பாலிடிக்ஸ் அவர் போறாரு ஒரு நேஷன் வேற ஏதாவது அவர் சொன்னாரா நேஷனல் அந்த பாடி இருந்தா அவர் பாட்டுக்கு அந்த அவர் கொடுக்கப்பட்ட உரையில் ஒரு அபத்தமான உரையை படிப்பதற்கான கவர்னரா அவர் இல்லை அது அது ஒரு விஷயம் உங்களுக்கு ஏன்னா வந்து சட்டம் ஒழுங்கு வந்து மிக சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த மாதிரியே கண்டிப்பா படிச்சிருக்க மாட்டாரு அதை வந்து அவர் வந்து ஒன்று மாத்தி படிச்சிருப்பாரு இல்லை அதை ஸ்கிப் பண்ணிருப்பாரு அப்ப ஒரு விஷயம் நடந்த அது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மிக தெல்ல தெளிவாக அவர் அவங்க பிளான் எப்படியாவது அவர் கேட்பாரு நம்ம மாட்டேன்னு சொல்லுவோம் ஆளுக்கு போயிருந்தா லாஸ்ட் இயரே அந்த சீன் அவங்க பாத்துட்டாங்க அது மக்கள்கிட்ட வந்து அது கரெக்டான வகையில அவரோட கவர்னரோட நோக்கம் கரெக்டாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்த கூடாது அப்படிங்கறத இன்னைக்கு ப்ராப்பராக எனக்கே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க இட் வுட் ஹவ் ரீச் த பீப்புள் ஏன்னா வந்து நீங்க இப்ப பாருங்க ஒரு எக்ஸாம்பிள் வந்து விஜய் வந்து நேற்று வந்து ட்விட்டு போட்டிருக்காரு ட்விட்ல வந்து அவர் உடனே வந்து தமிழகத்தின் மரபு வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா தமிழகம் எங்க இருக்கு இந்தியால தான் இருக்கு இந்திய அவர் அவர் ஒன்னும் மற்ற நாட்டோட தேசிய கீதத்தை பாட சொல்லல இது இதே வந்து நீங்க வந்து நம்ம தமிழ்நாட்டிலும் சரி வேற சில நாடுகளோட கொடி அதெல்லாம் யூஸ் பண்றவங்கள கூட வந்து நம்ம நாட்டுல வந்து நம்ம காவல்துறை வந்து பாதுகாத்துதான் இருக்கு அப்படி இருக்கும்போது வந்துட்டு நம்ம நாட்டோட தேசிய கீதத்தை பாட சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய தவறாக வந்து இன்னைக்கு போராட்டம் மறுசு பண்ணிட்டு இருக்காங்கன்னா இட் இஸ் ரியலி அன்ஃபார்ச்சுனேட் அண்ட் இது மாதிரியான அரசியலை தேர்ந்த முறையில் தமிழகத்தில் கையாள்வதற்கு பாஜகவால் முடியவில்லை இதை இதை வந்து ஒரு பாஜக நம்ம வந்து நேசிக்கிறோம் பாஜக ஆட்சிக்கிறோம் நீ நினச்சாமல் சரி வி ஹாவ் டு அக்செப்ட் த ட்ரூத் டிஎம்கே பிளே பண்ணுற பாலிடிக்ஸை பிஜேபி இங்கே பிளே பண்ணலை அப்படின்னா இன்க்ளூடிங் மீடியா மீடியாவை நம்ம அவங்க கைக்கு நீ எவ்வளோ எடுத்துக்கிட்டு அதெல்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்னா இட் இஸ் நாட் சோ ஈஸி அவங்க வந்து பாஞ்சு பர்சன்ட் போட்டு வாங்கலாம் அதை அந்த ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் ஓட்டம் மேக்ஸிமம் அந்த டபுள் டிச் ஓட்ட அவங்க கன்சிஸ்டன்ட அவங்க வெயிட் பண்ணலாமே வச்சிருக்கலாமே தவிர அந்த ரூலிங்க்கான தேர்ட்டி பர்சன்ட்கான மார்ஜினை வந்து இட் இஸ் நான் பாசி டிஃபிகல்ட் நாட் அட் ஆல் பாசிபிள் இன் நியர் ஃபியூச்சர் அன்லசன் டில் தே ஸ்டார்ட் பிளேயிங் த சேம் கேம் ஆஸ் லைக் டிஎம் கே சோ தமிழகத்துல கண்டிப்பா இந்த மாதிரி திராவிட ப்ளஸ் அரசியல வந்து முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்துல ஒரு தேசிய கட்சியான பாஜக இருக்குன்னு சொல்ல வரீங்க அப்படியே எடுத்துக்கலாமா வெச்சுரு திராவிட பிளஸ் அப்படிங்கறதுக்காக நான் எதுவுமே சொல்றேன் நீங்க வந்து நான் மக்கள்கிட்ட நீங்க எத்தனையோ பேர் டிஎம் கே ஓட்டு போறாங்களா அவங்க நீங்க வந்து திமுகல வந்து உங்க நீங்க இருக்கிற ஏரியால திமுக வந்து ஒரு பெரிய மெம்பராவோ இல்ல ஒரு பகுதி இருக்கா அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க திராவிடம்னா என்ன திராவிட கொள்கைன்னா என்ன திராவிட சித்தாந்தம்னா என்ன என்ன அப்படிலாம் மக்கள் கேட்கலாம் திராவிட பிளஸ் அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது மக்களை பொறுத்தவரை அவங்களுக்கு அவங்களோட அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் வந்து இவங்க பிக்ஸ் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு புரியிற மொழியில வந்து இவங்க பண்ணிட்டே இருக்கணும் இப்ப வந்து நீங்க ஒண்ணுமே இல்லை இப்ப வந்து பாப்கார்ன் வந்து அந்த செஸ்ட் அந்த சிம்பிள் டாபிக் எடுத்துக்கோங்க அந்த பாப்கார்ன் படத்தை மேல போடுங்க படம் போட்டுட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல இவங்க வந்து வேட் பரி போட்டிருக்காங்கல்ல அதுக்கான அந்த ஜிஓ டாக்குமெண்ட் எல்லாம் ஒரு போஸ்டர்ல போடுங்க என்ன இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ஒரு சத்தியம் சினிமாஸ்ல வந்து பாப்கார்ன் வாங்கினா அந்த இடத்துல எவ்வளவு டேக்ஸ் போட்டாங்க கம்பேர் பண்ணி போடுங்க இன்னைக்கு வந்து அரிசிக்கு வந்து போ அன்பிராண்டட் ஒரு அஞ்சு கிலோ வந்து நீங்க போய் லூஸ்ல அரிசி வாங்குனீங்கன்னா அதுக்கு வந்து எந்த இடத்துல வந்து வேட் போட்டிருக்காங்கன்னு கேளுங்க ஜிஎஸ்டி போடுங்கன்னு கேளுங்க அப்ப இது மாதிரி வந்து ஒரு சராசாதாரண விஷயங்களுக்கு வந்து மக்கள் வந்து புரிய வைங்க மக்கள் வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு வந்து என்ன கோவம் ஆளும் பிஜேபி மாதிரி என்ன கோவம் இருக்கும் பெட்ரோல் நூத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்றோம் நீங்க சொல்லுங்க பல தலைவை வந்து நிதியமைச்சர் வந்து பெட்ரோல் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்றாங்க ஸ்டேட்ல இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல கொண்டு வர மாட்டக்கூடாதுன்னு இவங்க சொல்றாங்க இதை எத்தனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க இது மாதிரி இது மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயமும் சொல்ல முடியும்ல தமிழகத்துல ஒண்ணு இருபத்தி இருபத்தி ஆஹ் வாங்க இருபத்தி ரூபா தான் திருப்பி கொடுக்குறாங்க இருபத்த பைசா தான் குடுக்கறாங்க முப்பது பைசா தான் குடுக்கறாங்கன்னு சொல்றாங்க நீங்க முதல்ல ஜிஎஸ்டி நம்ம கட்டுற ரூபா வரியே பிப்டி பைசா டேட்டா சிஜிஎஸ்டி பிரியுது எஸ் பிரியுது அந்த ஐம்பது பைசா முதலே இங்க போயிருது மீதி இருக்கிற அம்பது பைசாலு இருபத்தொரு பைசா அவங்க கணக்குப்படி எந்தாலும் கொடுத்தாலும் ஒரு பைசா நாங்க கொடுத்துடறோம் அப்படிங்கறத வந்து காமன் மேன் ட புரியவைங்க அப்படி எந்த ஒரு நல எஃபர்ட்ஸுமே போடாம ஜஸ்ட் வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஒரு பிரஸ் மீட்டை வந்து எல்லா மேஜிக்கும் பண்ணிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அபத்தம் நன்றி வணக்கம் நேரம் உங்கள் நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி வணக்கம் நன்றி